இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கோவை புரோசான் மால் சார்பாக மாரத்தான் போட்டி வரும் முப்பதாம் தேதி நடைபெறவுள்ள இதில் சினிமா பிரபலங்கள் உட்பட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாக புரோசோன் நிர்வாகத்தினர் தகவல். கோவை சக்தி சாலையில் உள்ள சரவணம்பட்டி அருகே புரோஜோன் மால் சார்பாக கோ கிரீன் மாரத்தான் தொடர் ஓட்ட நிகழ்வு வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி நடைபெற உள்ளது. பொதுமக்களிடையே இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெறவுள்ள இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு மற்றும் டி ஷர்ட் அறிமுக விழா புரோஜோன் மாலில் நடைபெற்றது. இதில் புரோசோன் மால் நிர்வாக அதிகாரிகள் விஜய் பாட்டியா, பாபு, பிரிங்ஸ்டன் நாதன், முஷம்பல், சுபத்ரா தேவி ஆகியோர் கலந்து கொண்டு மாரத்தான் டி ஷர்ட்டை அறிமுகம் செய்து வைத்து பேசினர். ஜூலை முப்பதாம் தேதி நடைபெறவுள்ள போட்டியை கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைப்பதாக கூறிய அவர், மாரத்தான் போட்டியில் பல்வேறு திரை பிரபலங்கள், முக்கியஸ்தர்கள் என ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். இந்த மாரத்தான் போட்டியில் குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் என பிரிவுகளாக நடைபெற உள்ளதாகவும், போட்டியில் அரசு பள்ளி மாணவ, மாணவிகளுக்கு கட்டணம் இல்லாமல் போட்டியில் பங்கு பெறுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தனியார் பள்ளி மாணவ, மாணவிகளுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாரத்தான் போட்டியில் பங்கு பெறும் அனைவருக்கும் டி ஷர்ட், மெடல், சான்றிதழ் மற்றும் காலை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வெற்றி பெறும் போட்டியாளர்களுக்கு பிரிவு வாரியாக ரூபாய் இரண்டு லட்சம் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தனர்.
Feel immense pleasure to announce that we are conducting Go Green Marathon on thirtieth of June, Sunday, in the morning at six o'clock. Uh, Run for Nature, Run with Nature is the theme of this uh, event. So uh, we welcome all the participants to come and participate in this fun, exciting and eco-friendly Go Green Marathon at Prozone Mall. Uh, we have uh, designed this uh, running marathon for everyone, including kids, adults. Uh, for kids, we have uh, designed one kilometer run, and for adults, we have designed five kilometers and ten kilometers run uh, through the Saravanampatti uh, route. So please uh, be here at Prozone Mall on Sunday, thirtieth of June.